நாம யாரை சந்திக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் ஆய்வாளராக பணிபுரிந்த ஆய்வாளர் கிருஷ்ணன் அவர்களை தான் சந்திச்சு பேச போகிறோம். இந்தியாவுடைய முன்னேற்ற பாதையில் அறிவியல் எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்குது என்ற விஷயத்தை சிறப்பாக தெளிவாக நம்மளுக்கு எடுத்து சொல்ல போறாரு. வாங்க, அது என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம். வணக்கம் கிருஷ்ணன் சார்.
வணக்கம். சுதர்சனரின் சக்தி நீயே, திருவரங்கனின் தேரும் நீயே, கோவிந்தனின் கண்ணகலாவுன் திருவடி சரணம் கருடாழ்வானே. Makkal TV அன்பர்கள் அனைவருக்கும் எனது சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
விண்வெளி ஆராய்ச்சியில் வந்து ISRO, அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
விண்வெளியில் முதல்ல உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, விண்வெளி ஆராய்ச்சி என்பதனை அமெரிக்கா, அதற்கு பிறகு ரஷ்யா, பிறகு ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகளும் ஆரம்பித்தன. அதற்கு பிறகு சைனாவை தொடர்ந்து நாமும் ஆரம்பித்தோம். விண்வெளியில் நம் சாதனை மிகவும் உயர்ந்த கட்டத்தில் உள்ளது இப்பொழுது. ஆனால் இதை ஆரம்பிக்கும்போது, அதாவது 1962 என்று நினைக்கிறேன், Vikram Sarabhai, டாக்டர் Vikram Sarabhai என்ற உயர்ந்த விஞ்ஞானி, மாமனிதர், அவர்தான் இதற்கு ஒரு விதை விதைத்தவர். அவர் காலகட்டத்திலே அவர் ஒரு சிறந்த விஞ்ஞானி மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு தொலைநோக்கு கொண்ட மிகவும் விறுவிறுப்பான மனிதர் என்று கொள்ளலாம். அதாவது நாம் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால், அவர் விஷனரி மட்டுமல்ல, he will do it with a missionary zeal என்று கூறுவார்கள். 1960களில் அவருக்கு பின்புலமாக இருந்தவர்கள் நால்வர். ஒன்று நமது அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களும், அதற்கு பிறகு பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், அதில் மேலதிகாரியாக இருந்த டாக்டர் ஹோமி பாபா அவர்களும், அவரை தொடர்ந்து Tata Institute of Fundamental Research அதனை நடத்தி கொண்டிருந்த JRD Tata அவர்களும், அதற்கு பின்பு நமது நோபல் லாரேட் தமிழ்நாட்டை சார்ந்த டாக்டர் CV Raman அவர்களும் தான் அவருக்கு உந்துதலாக இருந்தனர்.
இப்பொழுது நாம் விண்வெளி ஆராய்ச்சியில் மிகவும் தேர்ந்துள்ளோம் என்பதனை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நமது அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது முதலில் ஆரம்பிக்கும் போது Vikram Sarabhai ஒரு 4-5 உலகளாவிய விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து ISROவில் புகுத்தினார்கள். அவர்களின் பெயர்கள் ஒன்று உங்களுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு பெயர் டாக்டர் Abdul Kalam அவர்கள். அதனைத் தொடர்ந்து doctor Vikram Sarabhai, doctor A E Muthunayagam, doctor S C Gupta மற்றும் டாக்டர் ஒய் ஜனார்தன ராவ் போன்ற சிறந்த விஞ்ஞானிகளை வைத்துக்கொண்டு தான் ISRO திருவனந்தபுரத்தில் முதல் முறையாக தொடங்கப்பட்டது. 60களில் தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு நாம் படிப்படியாக முன்னேறி பல கட்டங்களை தாண்டி, அது விரிவாக சொல்லப்போனால் 2 மணி நேரம் ஆகும். முன்னேறி 1980களிலும் 90களிலும் ராக்கெட்டை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு சேட்டிலைட், சிறிய கோள்களை, செயற்கை கோள்களை விட ஆரம்பித்தோம். 90க்கு பிறகு ISROவில் 2 விதமான பொருள்களை நாம் உபயோகிக்கிறோம். ஒன்று திடப்பொருள், அதாவது சாலிட் ப்ரொப்பல்லன்ட் அப்படி என்று சொல்லுவோம், சாலிட் ப்ரொப்பல்லன்ட் technology என்று சொல்லுவோம். மற்றது திரவங்களை கொண்டு ஊக்குவிக்கக்கூடிய ராக்கெட் technology, அது லிக்விட் ப்ரொபல்ஷன் technology என்று கூறுவோம். இவற்றை வைத்துக்கொண்டு நாம் படிப்படியாக முன்னேறி செயற்கைக்கோள்களை விண்ணிற்கு அனுப்பி அதில் பெரும் வெற்றி கண்டுள்ளோம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் 2. ஒன்று, நாம் சந்திரனிலேயே போய் இறங்கியுள்ளோம். மற்றது, இப்பொழுது சூரியனை நோக்கி நாம் விண்வெளியில் சேட்டிலைட்டை அனுப்பி சூரியனின் சுற்றுவட்டத்தில் என்ன இருக்கின்றது என்பதை போன்ற ஆராய்ச்சிகளை செய்து வருகிறோம். ஸோ படிப்படியாகவும் இன்னும் சில கட்டங்களை முன்னோக்கி செல்வோம்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் வந்து நீங்களும் ஒரு ஆய்வாளராக இருந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ வந்து நிறைய மிஷன்ஸ்லாம் நடந்திருக்கும், நீங்களும் வந்து பங்களித்து வேலை செஞ்சுருப்பீங்க இல்லையா? அதோடைய அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
அதாவது இந்தியாவிலேயே முதன்முறையாக திரவம் கலந்த ஆராய்ச்சி, லிக்விட் ப்ரொபல்ஷன் technology யை எங்களுடைய பிரிவில்தான் செய்ய சொன்னார்கள். அதாவது ப்ரொப்பல்லண்ட் என்ஜினியரிங் டிவிஷன் என்று அதற்கு பெயர். அதன் தலைவராக டாக்டர் வசந்த் ஆர் கோவாரிக்கர் இருந்தார். அவர் இருந்த காலகட்டத்தில் என்னை அழைத்து லிக்விட் ப்ரொபல்ஷன் technology, கிரையோஜெனிக் என்று சொல்லுவோம், அதை நீங்கள் டெவலப் செய்யுங்கள் என்று சொன்னார். அது 1970 ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு விஞ்ஞானியாக என்னிடம் கொடுத்த அந்த ப்ராஜெக்டை 72, 73, 2.5-3 வருடங்களில் அதை முழுவதுமாக வடிவமைத்து செய்து காட்டினேன். அதாவது தரைமட்டத்திலே, அதாவது ஸ்டாட்டிக் டெஸ்ட் என்று கூறுவார்கள். அதை விண்வெளியில் அனுப்புவதற்கு முன்பு தரைமட்டத்திலே நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ராக்கெட்டையும் பரிசோதித்து அது நல்ல முறையாக செய்து காட்ட வேண்டும். பிறகுதான் நாம் விண்வெளியில் செலுத்த முடியும். தரைமட்டத்திலே செய்து காட்டிய முதல் விஞ்ஞானி உங்கள் முன்பு பேசிக்கொண்டிருக்கிறேன். அது கிரையோஜெனிக் technology, அதை சேர்ந்த கிரையோஜெனிக் ப்ரொபல்ஷன் முழுவதுமாக வடிவமைக்கப்பட்டு என்னால் முதன் முதலில் 1972 நிரூபிக்கப்பட்டது தரைமட்டத்தில். அதுதான் நான் செய்தது.
ரொம்பவே சிறப்பான விஷயம் சார். நீங்கள் வந்து அங்கே வேலை செய்யும் போது வந்து சிறந்த அனுபவத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. வந்து வானிலை காரணமாக வந்து அதாவது பருவநிலை மாற்றங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. அதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் வயநாடு பகுதியில் வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து நிறைய உயிர்களும் வந்து போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரயில் விபத்துகளும் வந்து நடந்துட்டுருக்கு. ரயில் வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதி நிறைய மக்கள் வந்து உயிரிழந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இந்த சம்பவத்தை வந்து நடக்காமல் தடுக்கிறதுக்கு அறிவியல் சார்ந்து ISRO மூலமாக இதை அதுக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலமாக வந்து இதை வராமல் தடுக்க முடியுமா? இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க முடியுமா ஐயா?
பொதுவாகவே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது இரண்டு. அதாவது செயற்கைக்கோள்களில் இரண்டு விதமான செயற்கைக்கோள்கள் உள்ளன. ஒன்று சயின்டிஃபிக் சேட்டலைட்ஸ் என்று கூறுவோம், மற்றதை கம்யூனிகேஷன் சேட்டலைட் என்று கூறுவோம். சயின்டிஃபிக் சேட்டலைட்ஸை எடுத்துக்கொண்டால் அதிலேயே சிலவற்றை நாம் வந்து மினரல், அதாவது எங்கே பெட்ரோலியம் கிடைக்கின்றது, எங்கே மினரல்ஸ் கிடைக்கின்றது என்பதன் போன பலவற்றை ஆராய்வதற்காக சில சேட்டலைட்ஸை செயற்கைக்கோள்களை உபயோகிப்போம். அதை தவிர மண் வளத்தையும் தெரிந்து கொள்வோம். அதை தவிர நமது பூமியில் நடக்கும் என்ன சொல்லுவோம், டெம்பரேச்சர், ப்ரெஷர், காற்றழுத்தம் இவை போன்றவற்றை துல்லியமாக அறிய 24/7 என்று ஆங்கிலத்திலே கூறுவோமே, துல்லியமாக உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டிய சேட்டலைட்டையும் நாம் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த பாதிப்புகள் வர வாய்ப்புள்ளது என்பதனை நாம் சேட்டிலைட் மூலம் அறிய வாய்ப்புள்ளது. அதாவது இது இந்த நடப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பாகவோ சில நிமிடங்கள் முன்பாகவோ இதை அறிய வாய்ப்புகள் இருக்குது. அதை இன்னும் துல்லியமாக கணிக்க நமது விஞ்ஞானிகள் முற்படுவார்கள் என்பதில் ஐயமில்லை. அதேபோல் மற்றதும் அதே தான். நீங்கள் கேட்டது நிலச்சரிவு. நிலச்சரிவு ஒன்று, ரயில் அதாவது நம்ம ரயில் ஓட்டம் ஓடும்போது நாம் விபத்துகளை தடுக்க முடியுமா? அதுவும் நம்மால் செய்ய முடியும். அதற்கான முயற்சிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. சேட்டலைட் மூலம் நாம் ரயில்களை துல்லியமாக கண்காணித்து கொண்டிருக்கிறோம். அவை எப்படி செல்கின்றன, எந்த வேகத்தில் போகின்றன, தடை கற்கள் ஏதேனும் இருக்கின்றதா என்பதை துல்லியமாக அறிய நமது சேட்டலைட் பயன்படுத்தப் போகிறார்கள். கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வாய்ப்புள்ளது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆய்வாளர்கள், விண்வெளி சம்பந்தமான ஆய்வாளர்களை வந்து நம்ம வந்து நாசா வழியாக வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்பிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஒரு விண்கலத்தை தயாரித்து இந்தியர்களை யாராச்சும் வந்து அந்த விண்கலத்தில் வந்து அமர்த்தி நம்மளால் வந்து கொண்டு போயிட்டு விண்வெளியில் வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய சூழ்நிலை எப்போ வரும்? அது வரத்துக்கான காலங்கள் மிக குறைவாக இருக்கா, இல்லை வந்து வரத்துக்கான காலங்கள் மிக தொலைவில் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நாம் இருப்பது 2024. நான் கேள்விப்பட்டவரை இன்னும் ஒரு 10 வருடங்களில், அதாவது ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்று சொல்லுவோம். நீங்கள் சொல்வது என்னவென்றால், விண்வெளியில் நமது அட்மாஸ்பியரை தாண்டி கடந்து விண்வெளியில் ஒரு இடத்துல கொண்டு போய் நம்ம ஸ்பேஸ் வெஹிக்கிளை, இப்போது நம்ம கார் நிறுத்துவது போலையோ, நாம் பஸ்களை பேருந்துகளை நிறுத்துவது போலையோ நாம் கொண்டு போய் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்குவது சாத்தியம், நமது இந்திய விஞ்ஞானிகளுக்கு சாத்தியம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். 10 வருடங்களாகலாம், அதற்கு மேலும் ஆகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கோள்களில் வந்து தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன சொல்வாங்கன்னா வந்து வேற்று கிரகங்களில் வந்து இந்த மாதிரியான மற்ற மனிதர்கள், நம்ம எப்படி பூமியில் வாழ்கிறோமோ அதே மாதிரி வேற்று கிரகங்களில் மனிதர்கள் இருக்கலாம், மனிதர்கள் இல்லாமல் கூட வேறு உருவங்களில் வந்து ஜீவராசிகள் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
மற்ற கிரகங்கள் இல்லையா? மற்ற கிரகங்கள். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். 6வது நூற்றாண்டில் ஆரியபட்டர் என்று ஒருவர் இருந்தார். அவர் எழுதிய ஒரு சாஸ்திரம் கலந்த நூலில் பூமியின் சுற்றளவு, நான் சொல்லுவது 1500 வருடங்களுக்கு முன்பு நமது விஞ்ஞானி ஆரியபட்டர் பூமியின் சுற்றளவு சுமார் 29,032 மைல்கள் என்று கூறியிருந்தார். பிறகு நமது விஞ்ஞானிகள் இப்பொழுது கணக்கிட்டு பார்த்ததில் அதற்கும் இப்பொழுது கொடுக்கின்ற விஞ்ஞான முறைப்படி அளந்த சுற்றளவுக்கும் வெறும் 56 மைல்கள் தான் வித்தியாசம். 1500 வருடங்களுக்கு முன்பு சொன்ன அதே விஷயத்தை தான் இப்போதும் சொல்கிறார்கள். அதில் உள்ள மாறுதல் இவ்வளவுதான். அதே போல் அவரும் ஒரு சங்கீதை எழுதியுள்ளார். அதில் ஒவ்வொரு கிரகத்திலும் கிரகமும் எப்படிப்பட்டது, ஒவ்வொரு கிரகத்திலும் என்ன மாதிரி தாதுக்கள் இருக்கின்றன, என்ன மாதிரி மினரல்கள் இருக்கின்றன என்பதையும் குறிப்புகள் உள்ளன. இந்த கிரகங்கள் எல்லாம் எப்படி சுற்றுகின்றன, அதனுடைய சுற்றளவு என்ன என்பது பல விதமான விஷயங்களை அவர் கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு முன்பே கூறியுள்ளார். இப்பொழுதும் அந்த விஞ்ஞானிகள் அதை முழுவதுமாக புரிந்து கொண்டுள்ளார்களா என்று தெரியவில்லை. ஆனால் கட்டாயமாக உயிரினங்கள் இருக்கின்றனவா என்பதற்கு பதிலாக சொல்ல வேண்டுமென்றால், நமது ஆராய்ச்சிப்படி மற்ற கிரகங்களில் இருக்க வாய்ப்பில்லை. செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருப்பதாக சொல்கிறார்கள். மனித உயிர்களோ மற்ற உயிர்களோ இருப்பதாக இதுவரை கண்டெடுக்கப்படவில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக வந்து நிலாவை வந்து ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சூரியனை ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆதித்யா விண்கலத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. இதை ரெண்டுத்தையும் தாண்டி இந்த ISROவுடைய அடுத்த திட்டம் என்னவா இருக்குது? எந்த கோளை வந்து ஆராய்ச்சி பண்ணலாம் விண்வெளி சம்பந்தமாக அடுத்த திட்டம் என்ன ஐயா?
இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், அமெரிக்காவிலிருந்து ஒரு விண்கலம் வந்து செவ்வாயை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. செவ்வாயை பற்றி சில குறிப்புகள் வந்திருக்கின்றன. நாம் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும், உடனடியாக சொல்ல இயலாது. நமது அரசியல் நோக்கம் என்ன என்பது, அரசியலை எதற்கு இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறார்கள், இதற்கு என்று என்ன எவ்வளவு கோடிகள் நாம் ஒதுக்கப் போகிறோம் என்று பல காரணங்கள் உள்ளன. அதை கணிப்பது மிகவும் கடினம். ஆனால் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் நிலவை பற்றி ஓரளவுக்கு தெரிந்து கொள்வோம், தெரிந்து கொண்டிருக்கிறோம், தெரிந்து கொள்வோம். சூரியனை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் சிறிது சிறிதாக. அங்கே என்ன மாதிரி வெப்ப அழுத்தம் உள்ளது, என்ன மாதிரி காற்றழுத்தம் உள்ளது, சூரியனில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதனோட வெப்பத்தன்மை எந்த இடங்களில் ஒன்று, அந்த வெப்பத்தன்மையால் பூமிக்கு ஏதோனும் கெடுதல் விளையுமா என்பதன் போன்ற ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முடிவுகள் தெரிய சில காலங்களாகலாம்.
ISROவுடைய கல்வி முறை, அறிவியல் சார்ந்த கல்வி முறை எப்படி இருக்கு ஐயா?
நல்ல கேள்வி. அதாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, விண்வெளி ஆராய்ச்சியில் எல்லா விதமான பொறியாளர்களுக்கும் அங்கே வேலை வாய்ப்பு உள்ளது. ISROவை எடுத்துக்கொண்டால் நான் ஒரு ரசாயன பொறியாளர், இதே மாதிரி mechanical engineer, civil engineer, electrical engineer, computer sciences, electronic engineer, பலதரப்பு metallurgy engineer, பலதரப்பட்ட பொறியாளர்களுக்கும் அங்கு வேலை வாய்ப்பு உள்ளது. அது வந்து ஒரு பெரிய கடல் என்று கூறலாம். அந்த வேலை வாய்ப்பை உபயோகித்து கொள்ள வேண்டும் நமது பொறியாளர்கள் அனைவரும். மேன்மேலும் அது சிறக்கவும் வாய்ப்பு உண்டு. ISRO பொதுவாகவே நமது அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் வளர்வது போல் இதுவும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு சில கோட்பாடுகள் உள்ளன, அதே போல் இதற்கும் சில கோட்பாடுகள் உள்ளன. அவற்றையும் மீறி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம கண்டுபிடிப்புகள் அசாத்தியமானது, அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ நமது பொறியாளர்கள் பக்கபலமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கு வேலை செய்த சில பொறியாளர்கள் வெளியே வந்து ப்ரைவேட் ராக்கெட் ஸ்டேஷன்ஸ், அவர் ராக்கெட், அந்த ராக்கெட்டுகளை இப்பொழுது செய்து தயாரிப்பில் உள்ளது. அதாவது என்னவென்றால் ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் என்று சொல்லுவோம். அது 2 இடங்களில் இப்பொழுது உள்ளது. அதாவது ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ளது. அதை தவிர குலசேகரப்பட்டினம் என்று தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் வர உள்ளது. அது ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன். அவற்றை வெளியாட்களும் பயன்படுத்தி கொள்ளப் போகிறார்கள். நமது நாட்டிலேயே இருக்கும் சிறந்த விஞ்ஞானிகள் சிலர், பொறியாளர்கள் சிலர் அந்த ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷனை உபயோகப்படுத்தி சிறு செயற்கைக்கோள்களை வெளியில் அனுப்ப உள்ளார்கள். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் தவிர நாம் இப்பொழுது பலதரப்பட்ட விமானங்கள் செல்வது போல ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷனிலிருந்து பலதரப்பட்ட விண்வெளி செயற்கைக்கோள்கள் அனுப்பப்படும். வாரம் ஒரு முறையோ 2 வாரங்களுக்கு ஒரு முறையோ ஒரு செயற்கைக்கோள் நமது இந்தியாவிலிருந்து வெளியில் செலுத்தப்படும் என்ற நிலைமைக்கு நாம் வந்துள்ளோம். உலகம் முழுவதும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருப்பது என்னவென்றால், இந்தியாவிலிருந்து ஒரு வருடத்திற்கு சுமார் 50-60 செயற்கைக்கோள்களை உற்பத்தி செய்து அனுப்புவதாக உள்ளோம்.
இப்போ நம்ம வந்து நிறைய செயற்கைக்கோள்கள் பூமியிலிருந்து நம்ம விண்வெளிக்கு அனுப்பும்போது அங்கே போயிட்டு அந்த செயற்கைக்கோள் பழுதடைஞ்சிட்டா அது வந்து நம்மளால் பயன்படுத்த முடியாது. அப்போ வந்து நிறைய செயற்கைக்கோள்கள் அதே மாதிரி இருக்கும்போது வந்து அங்கே விண்வெளியே வந்து ஒரு மாதிரி குப்பை காடாக ஆகிடும். நிறைய கோள்கள் போக போக வந்து அது வந்து மக்கி போகாது. ஏன்னா வந்து ஈர்ப்பு விசையும் இல்லை. ஸோ அதனால் வந்து அது வந்து அங்கவே வந்து சுற்றிட்டு இருக்கும்போது அந்த கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றுறதுக்கு ISRO தரப்புலேருந்து ஏதாச்சும் ஒரு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கீங்களா?
நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது அது அமெரிக்கா ஏற்கனவே செய்து காட்டியுள்ளது. இங்கிருந்து ஒரு கோளை அனுப்பி அந்த கோளின் மூலம் இந்த டெப்ரி என்று சொல்லுவோம், சிதறி கிடக்கும் பாகங்களை எல்லாவற்றையும் எரிக்கின்றார்கள். அங்கேயே எரித்து முடிந்தவரை கூடுமானவரை அவற்றை சிறியதாக்கி அங்கிருந்து மறுபடியும் நமது பூமிக்கே அனுப்பும்படியான சில ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் நாமும் கலந்து கொள்வோம். கூடிய சீக்கிரம் நமக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து ஆய்வாளராக போய் ISROவில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, சேர்ந்துட்டீங்க. அப்போ அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து உங்களால் மறக்க முடியாத நெகிழ்ச்சியான தருணம் ஒன்று இருக்கும் இல்லையா? இல்லைன்னா வந்து யாராச்சும் கூட நம்ம பேசிகிட்டு இருப்போம், நண்பர்கள் கிடச்சிருப்பாங்க, இல்லைன்னா நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிருப்போம், நம்ம வந்து ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுருப்போம். அந்த மாதிரி உங்களால் மறக்க முடியாத நெகிழ்ச்சியான தருணம்னா எதை சொல்வீங்க?
ஒரு 2-3 நிகழ்ச்சிகளை கூறலாம். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னது போல கிரையோஜெனிக் ப்ரொஃபஷனல் technology முதன்முறையாக வடிவமைத்து அதை நடத்தி காட்டியவன் என்ற விஞ்ஞானி என்ற முறையிலே அது ஒரு நிகழ்ச்சி, மறக்க முடியாத நிகழ்ச்சி. என்னுடைய scientific paper Journal of Indian Rocket Society என்ற இதழில் வெளியானது, அதையும் மறக்க முடியாது. ஆனால் இதையெல்லாம் கடந்து Vikram Sarabhai என்ற மாமனிதர், நான் அங்கு வேலை செய்தபோது தான் மாரடைப்பால் அகாலம் மரணமடைந்தார் திருவனந்தபுரத்தில். அப்பொழுது அதை வைத்துக்கொண்டு நான் ஒரு கவிதை எழுதி அவருடைய மனைவிக்கு அனுப்பித்தேன். மிருணாளினி சாராபாய் என்ற பெயர். அவர்கள் உடனடியாக பதில் எழுதினார், இந்த கவிதை சிறப்பாக உள்ளது, நன்றி என்று எழுதினார். அதை மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இதையும் தவிர ISRO ஒரு 5-6 பகுதிகளை கொண்டது. அங்கு SSTC Space Science and Technology Centre என்று வேலி ஹில்ஸ் என்ற இடத்தில், அதே மாதிரி Thumba Equatorial Rocket Launching Station என்ற ஒரு அமைப்பு, அதே மாதிரி ராக்கெட் ப்ரொப்பல்லண்ட் பிளான்ட் என்ற ஒரு அமைப்பு, ராக்கெட் ஃபேப்ரிகேஷன் ஃபெசிலிட்டி என்ற ஒரு அமைப்பு, இந்த மாதிரி 4 அமைப்புகளையும் சேர்ந்து என்னை போன்ற ஒரு 12 விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து டியூட்டி ஆஃபீஸர்ஸ் என்று கூறுவோம். அதை முழுவதுமாக கவனித்துக் கொள்ள வேண்டும், முழுவதுமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சிறந்த 12 விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். அதுவும் ஒரு மறக்க முடியாத தருணம்.
இந்தியாவை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல அறிவியல் வந்து எந்த அளவுக்கு வந்து துணை புரியுது, எந்த அளவுக்கு வழிகாட்டுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். முதலில் தமிழ்நாட்டில் பள்ளி படிப்பை எடுத்துக்கொள்வோம். பள்ளியில் 12வது பரீட்சை வருடா வருடம் எழுதுபவர்களின் எண்ணிக்கை 11 லட்சத்தை கடந்துள்ளது. அந்த 11 லட்சத்தில் மேல் படிப்புக்கு செல்பவர்கள் கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர். வருடா வருடம் 12வது முடித்தவர்கள் 4 முதல் 5 லட்சம் மாணவ மாணவிகள் வேலைக்கு செல்கிறார்கள், இல்லை வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். நமது இந்தியாவின் சிறப்பம்சம் என்னவென்றால் 140 கோடி ஜனங்களில் கிட்டத்தட்ட 35% இளைஞர்கள், அதாவது 35 வயதுக்கு கீழே உள்ளவர்கள். இவர்களை நாம் சாதுரியமாக நன்றாக உபயோகித்து கொண்டால் ITI என்று சொல்வார்கள், Indian Technical Institute, community colleges, நான் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சமுதாய கல்லூரி, இது போன்ற திறன் மேம்பாட்டு மையங்கள், அவற்றை நாம் பெரிதும் உபயோகிக்க வேண்டும். இப்பொழுதுதான் நமது மத்திய அரசுக்கு திறன் மேம்பாட்டு மையம்தான் ஒரு முக்கிய குறிக்கோளாக கொண்டு சுமார் 60,000 கோடிகளை ஒதுக்கியுள்ளார்கள். இதை இந்தியா முழுவதிலும் எடுத்துச் செல்ல வேண்டும். நம்மிடம் சிறந்த விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள், நம்மிடம் சிறந்த பேராசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை வைத்து நாம் அது மாணவர்களையும் மாணவிகளையும் வழிநடத்தி சென்றால் எங்கே என்றால் திறன் மேம்பாட்டு மையங்களை பல இடங்களில் தோற்றுவிக்க வேண்டும். பல இடங்களில் திறன் மேம்பாட்டு மையங்கள், ITI, community colleges போன்ற மையங்களை தோற்றுவித்தால் நாம் கட்டாயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுவோம். இதற்கு எவ்வளவு ஸ்கோப் இருக்கிறது என்று சொன்னால் 10 லட்சம் மாணவ மாணவிகள் வருடா வருடம் சேர்ந்து படித்து முன்னேறலாம்.
நிலவை ஆராய்ச்சி செய்யறதுக்காக வந்து நம்ம சந்திராயன் 1, 2, 3 மூணுமே விண்கலத்தை அனுப்பியிருக்கோம். அதில் வந்து மூணாவது விண்கலம் வந்து தென் துருவத்தில் போய் லேண்ட் ஆயிருக்கு. அங்கிருந்து தரவுகள்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த தரவுகள் வழியாக நம்ம வந்து என்னென்ன விஷயங்களை வந்து கண்டறியலாம், தெரிஞ்சுக்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏன் நாம் தென்துருவத்தை தேர்ந்தெடுத்தோம்? வடதுருவத்திலிருந்து ஏற்கனவே நமக்கு தரவுகள் உள்ளன. அதனால் தென்துருவத்தில் இதுவரையில், அதாவது மறைக்கப்பட்ட பகுதி அது, மறைக்கப்பட்டவ அங்கே கொண்டு இறக்குவதே கஷ்டம். அங்கே தென்பகுதியில் என்ன இருக்கின்றன, இதே போன்று தான் அங்கே இருக்கின்றதா, இது இங்கே தாது பொருட்கள் இருக்கின்றன, தண்ணி கிடைக்குமா என்ன? அதனால் அந்த பகுதியை ஆராய்ச்சி செய்வதற்காக நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இப்போதைக்கு நமக்கு நல்ல தரவுகளை கொடுத்திருக்கின்றன. ஆனால் மேன்மேலும் நாம் அங்கு ஆராய்ச்சி செய்ய வேண்டிய கட்டத்தில் தான் இருக்கிறோம் இப்பொழுது.
இது வரைக்கும் விண்வெளி சம்பந்தமான மற்றும் அறிவியல் சம்பந்தமான என்னுடைய கேள்விகளுக்கு சிறப்பாக தெளிவாக பதில் சொன்னதுக்கு நன்றி ஐயா.
நன்றி. விண்வெளி ஆராய்ச்சியை பற்றி பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டு அதற்கு என்னால் முடிந்த பதில்களை கூறியுள்ளேன். ஆனால் விரிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இதை பற்றி. இதையும் தவிர சில வருடங்களாகவே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், Makkal TV விஞ்ஞானத்தின் அடிப்படையில் வளரும் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறது, உலகத்திற்கே கொண்டு செல்கிறது. Makkal TV அன்பர்கள் அனைவருக்கும் விடுதலை நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.